கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள சின்னசேலம் விஜயபுரம் பகுதியில் உள்ள வேதவள்ளி மாரியம்மன் கோவிலில் மாரியம்மன் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சின்னசேலம் விஜயபுரம் பகுதியில் வேதவல்லி மாரியம்மனுக்கு 10 நாட்கள் முன்னதாகவே காப்பு கட்டிய நிலையில் தற்போது கோவில் தேர் திருவிழா நடைபெற்றது. இந்த தேர் திருவிழாவில் சின்னசேலம் பகுதியில் உள்ள பொதுமக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு மாரியம்மன் தேரை வீதி வழியாக வடம் பிடித்து இழுத்து சின்னசேலம் தேரோடும் வீதியில் பவனி வந்தது. இந்த பவனியில் பக்தர்கள் அம்மனுக்கு அர்ச்சனை செய்து வந்தனர். இந்த தேர் திருவிழாவின் போது பக்தர்கள் பலரும் அழகு குத்தியும் அம்மன் வேடமிட்டு வந்தனர். மேலும் தேர் திருவிழாவிற்கு வந்திருந்த அனைவருக்கும் பல இடங்களில் அன்னதானமும் வழங்கப்பட்டுள்ளது. சின்னசேலம் முழுவதும் தேர் இழுத்துச் செல்லப்பட்டு மாலையில் கோவிலை வந்தடைந்தது.
10 நாள் இரவு பகலாக தன்னுடைய வீட்டை விட்டு, தன்னுடைய தொழிலை விட்டு, தன்னுடைய வாழ்க்கையை விட்டு இதற்காக இரவு பகல்.